அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்று நாம் காண இருப்பது சிம்ஹ தேக சூத்திரங்கள். அதாவது ஒரு ஆசனம் உடலை முழுமையா கட்டமைக்கக்கூடியது. அதாவது நம்ம உடம்புல எந்த நோய் இருந்தாலும் ஒரு ஆசனத்தின் மூலமா முழுமையா குணப்படுத்தலாம். அதுதான் சிம்ஹ தேக சூத்திரங்கள். உங்க உடம்புல எந்த நோய் இருந்தாலும் சரி, சுகர் இப்போ ஒரு 300க்கு மேல இருக்கு, பிரஷர் இருக்கு, ஆண்மை சார்ந்த பிரச்சனை, எந்த நோயா இருந்தாலும் அதை முழுமையா குணப்படுத்தலாம். காரணம், நம்முடைய இயற்கை அப்படிங்கிறது மிகவும் வலிமையானது. இந்த இயற்கையால நொடி பொழுதுல ஒரு பிரம்மாண்டமான மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு பாத்தீங்கன்னா, நேத்து நம்முடைய பொதிகை மலை, அதாவது குற்றாலத்துல நேத்து ஈவினிங் ஒரு 3 மணி வரைக்கும் நல்ல வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்தது. எந்த அருவிலையுமே தண்ணி கிடையாது. 3 மணிக்கு மேல ஒரு மழை பெஞ்சது. சரியா 1 மணி நேரம் தான் மழை பெஞ்சது. எல்லா அருவிலையும் பயங்கரமான வெள்ளப்பெருக்கு. அப்போ 1 மணி நேரத்துல இந்த இயற்கையால ஒட்டு மொத்தத்தையும் முழுமையா மாற்ற முடியும்.
தற்போது பெய்த கனமழையால் ஐந்தருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது.
இப்ப பாருங்க, குற்றாலத்துல எல்லா அருவிலையும் வெள்ளப்பெருக்கு.
குளிக்க தடை.
நேற்று 3 மணி வரைக்கும் அருவியில குளிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது. இன்னைக்கு குளிக்கவே முடியாத அளவுக்கு தண்ணி. அப்போ இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை எந்த அளவுக்கு சக்தி படைத்தது பாருங்க. சோ இந்த இயற்கை நம்ம உடம்பையும் நொடி பொழுதுல ஆரோக்கியப்படுத்த முடியும். அந்த இயற்கை நம்ம உடம்புல முழுமையா வினை புரியக்கூடிய கலை தான் யோக கலை. இந்த யோக கலையில நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது சிம்ஹ தேக சூத்திரங்கள். இதை நீங்க பண்ணும் பொழுது உங்க உடம்புல இருக்கக்கூடிய வாதம், பித்தம், கபம் மூன்றுமே சரியாகும். சரியா இந்த பயிற்சியை ஒரு 48 நாள் தினமும் காலையில ஒரு 20 நிமிஷம் எடுத்துக்கோங்க. உடலுடைய அனைத்து நோய்களும் முழுமையா குணமாகும். நம்ம அதை எப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். முதல்ல முட்டி போட்டு நின்னுக்கணும். இந்த மாதிரி முட்டி போட்டு நின்னுக்கணும். பின்னாடி வஜ்ராசனத்துல அமர்ந்துக்கணும்.
முட்டியில் இந்த மாதிரி கையை வச்சுக்கோங்க. அளவு எடுத்துட்டு இந்த மாதிரி நிற்கணும். இப்போ கால்களை நீட்டிக்கணும். இப்போ பாருங்க, இப்போ வலது கால் வலது பக்கம், தலை வந்து இடது பக்கம். இது 1. அப்புறம் இடது கை இடது பக்கம், தலை வந்து வலது பக்கம். இந்த மாதிரி ரைட் அண்ட் லெஃப்ட் சேர்ந்தது ஒரு கவுண்டிங். இந்த மாதிரி ஒரு 20 கவுண்டிங் பண்ணணும். இப்ப பாருங்க, right, left, right, 2, right, 3, right, 4, right, 5, right, 6, right, 7, right, 8, right, 9, right, 10. Relax. இயல்பான சுவாசத்தை கவனிக்கணும். இயல்பான மூச்சை எடுத்து விடுங்க. அடுத்து ஒரு 10 கவுண்டிங் செய்ய போறோம். இப்ப நம்ம டூல்ஸை வச்சு செய்ய போறோம். டூல்ஸை வச்சு செய்யும் பொழுது இதே ஆசனத்தை நல்லா எளிமையா பண்ணலாம். வஜ்ராசனம் போட்டு அளந்து பார்த்துக்கோங்க. ரெடி? 1, 2, 3. இப்போ பாருங்க, ரைட், லெஃப்ட். இந்த மாதிரி ஒரு 10 முறை. Ready? Right, left, right, left, right, 3, right, 4, right, 5, right, 6, right, 7, right, 8, right, 9, right, 10.
இந்த மாதிரி ஒரு செட்டுக்கு 20 கவுண்டிங், சரியா 5 செட்டு பண்ணணும். இந்த மாதிரி 48 நாள் பண்ணுங்க. உங்க உடம்புல எந்த நோய் இருந்தாலும் பரிபூர்ணமா சரியாகும். உடலும் நல்ல வலுவா கட்டமைக்கப்படும். இந்த காயகல்ப கிரியா பயிற்சி நமது ஆசிரமத்தில் நேரடி பயிற்சி வகுப்பா நடைபெற இருக்கு. வரக்கூடிய மே மாசம் 25, 26ல நம்ம ஆசிரமத்துல நேரடி பயிற்சி வகுப்பா இருக்கு. இப்ப நமது குற்றாலத்துல எல்லா அருவிகள்லையும் தண்ணீர் அதிகமாக விழுவதால் நீங்க குற்றால குளியலோடு இந்த 2 நாள் வகுப்பை நீங்க பரிபூர்ணமா அனுபவிக்கலாம். இப்போ கோடை விடுமுறையா இருக்கிறதுனால குடும்பத்தோட நீங்க வந்து குற்றாலத்தோட இயற்கை சூழ்நிலையை அனுபவித்து சித்தர்களுடைய இந்த யோக கலையவும் கற்று ஒரு ஆரோக்கியமான குடும்பத்தை கட்டமைக்க உங்களை நான் அன்போடு வரவேற்கிறோம். அன்பர்கள் அனைவரையும் இந்த காயகல்ப கிரியா பயிற்சிக்கு நமது திருமூலர் ஆசிரமம் உங்களை அன்போடு அழைக்கிறது. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.